வணக்கம். இன்றைக்கி ஒரு சிறுகதையோடு உங்களெல்லாம் சந்திக்கலான்னு நினைக்கிறேன். சிவசங்கரி அவங்க எழுதின நினைப்பு அப்படிங்கிற கதை. இந்த கதை வந்து ஒரு இளம் வயதில் மனைவியை பறிகொடுத்த ஒரு கணவன், இளம் கணவனோட நினைவுகளில் அந்த மனைவி எப்படி இருக்கா, அவன் எப்படி அவன் நினைவுகளை ஆக்கிரமிச்சுட்டு இருக்கா அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கு. சத்யா அப்படிங்கிறவன் திருச்சியில் கலெக்டராக இருக்கும் பொழுது அங்கே அந்த அதே ஊரில் இருக்கிற அகிலாங்கிற ஒரு பொண்ணை மீட் பண்ணுறான். அந்த அகிலா வந்து அங்கே இருக்கிற ஒரு கல்லூரியில் லெக்சரராக இருக்கா. அவங்க காலேஜ் ஏதோ ஒரு கல்ச்சுரல் ப்ரோக்ராமுக்கு கலெக்டரை இன்வைட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவள் வரா. இவன் என்ன நினச்சிக்கிறான், ஏதோ ப்ரொஃபஸர் அப்படின்னோடனையும் ஒரு 40 வயசு ஒரு மிடில் ஏஜ் உமன் தான் வரப்போகிறா அப்படின்னு இவன் நினச்சிட்டு இருக்கான். ஆனால் இந்த மாதிரி ஒரு சின்ன பொண்ணை பார்த்தோன்னே அவனுக்கு ஆச்சரியமாக இருக்குது. அது மட்டும் அதோடு அந்த ஆச்சரியம் நிற்கலை. அடுத்தடுத்து அவன் மீட் பண்ணுறான் 2-3 விஷயத்தில். அதாவது ஒரு கிராமத்தை தத்தெடுத்துக்கிற ஒரு நிகழ்ச்சி, விழியெழுந்த மாணவர்களுக்கு பிரெயில் கம்ப்யூட்டர் கொடுக்குற ஒரு நிகழ்ச்சி, அப்புறம் ஒரு குடிசை பகுதியில் டாய்லெட் கட்டி கொடுக்குற ஒரு நிகழ்ச்சி, அதிலெல்லாம் அவன் மீட் பண்ணுறான். அப்போ அவனுக்கு வந்து இவள் மேலே ரொம்ப ஒரு மரியாதை வருது. ஓ, அது மட்டும் இல்லை, அவள் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டோட ஒரே பொண்ணு அப்படின்னு தெரியறது. அவன் அவ்வளோ பெரிய பணக்கார பொண்ணாக இருந்தால் கூட ரொம்ப எளிமையாக இருக்கா. சாதாரணமாக ஸ்கூட்டியில் வரா அவள் காலேஜுக்கு, எல்லாரோடையும் நன்னா பழகிறா சகஜமாக. இதெல்லாம் அவனுக்கு அவளை மேலே ஒரு விருப்பத்தை, அவனுக்கு அவனை அறியாமல் அவளுக்கு அவன் மேலே ஒரு விருப்பம் வருது. அதே மாதிரி அவளுக்கும் இவனை கண்டா பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது அவனுக்கு தெரியறது. எப்படின்னா, அகிலாவோட அப்பா ராகவன் ஒரு நாள் இவங்க வீட்டுக்கு சம்பந்தம் பேசுகிறதுக்கு வந்துடுறார். இவன் சத்யாவோட அம்மாட்ட அவர் சொல்கிறார், நீங்கள் இளம் வயதில் கணவனை இழந்தாலும் தனியாளாக உங்கள் பையனை நன்னா வளர்த்துருக்கீங்க, அவரும் நல்லா படித்து நல்ல பதவியில் வந்து உட்காந்துட்டார். அவர் வந்து அவர் மேலே எந்த புகாரும் இல்லை, ரொம்ப நேர்மையான ஆசாமின்னு தெரியறது. எங்களுக்கு ரொம்ப இந்த மாதிரி ஒருத்தர் வந்து எங்களுக்கு மாப்பிள்ளையாக வந்தால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், என் பொண்ணுக்கும் உங்கள் பையனை பிடிச்சிருக்கு அப்படின்லாம் சொன்னது ஓப்பனாக பேசின அப்புறம் அவளோட கல்யாணம் முடிஞ்சிடுறது. அடுத்த மாதமே ரொம்ப எளிமையாக முடிஞ்சிடுறது. அவங்க திருமணத்துக்கு அப்புறம் அவனுக்கு சென்னைக்கு இப்போ நிதித்துறையில் அவனுக்கு வேலை மாற்றலாருது. அவனை பதவி உயர்வோடு அவனை சென்னைக்கு மாற்றுறாங்க. சென்னையில் வந்து அவன் வேலையை ஒத்துக்கிறான். அங்கே ரொம்ப ஹாப்பியாக அவள் இருக்கா. அவன் பெசன்ட் நகரில் ஒரு கவர்மெண்ட்டு வில்லா அவனுக்கு கொடுக்குறது தோட்டத்தோட. அவங்களோட ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க 2 வருஷம். அவளோட செகண்ட் ஆனிவர்சரிக்காக நேபாளுக்கு போகிறா. நேபாளுக்கு போகும்போது இவள் வந்து சாப்பிட்றதுக்கு அவள் ரொம்ப கஷ்டப்படுறா, முழுங்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறா. இது மாதிரி தண்ணியை குடிச்சு குடிச்சு முழுங்குற மாதிரி இருக்குது. இவன் ஏன் நீ இப்படி ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற அப்படின்னு கேட்குறான். என்னன்னு தெரியல, கொஞ்சம் நாளாகவே இப்படி தான் இருக்குங்கிற அவ. அப்போ அவனுக்கு தம்மையிலேயே கோவம் வருது. சார், நம்ம வீட்லேயே இருக்கோம், நம்ம இதை கவனிக்கல பாரு. ஏன்னா பெரும்பாலும் அவன் சாப்பிட வரும்போது மினிஸ்டர் டெண்டோ யாரோ யார்ட்டெண்டு இல்லாமல் ஃபோன் வரும். அவங்களோட ஃபோன் அதில் பேசிகிட்டே அவன் சாப்பிட்றதுனால அவன் அவளை சரியாக கவனிக்க முடியாமல் போயிடுது.
ஸோ ஆனால் ஊருக்கு வந்த உடனே அவளை ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போகிறான். அங்கே போனால் டாக்டர் என்ன சொல்கிறார், நீங்கள் இது வந்து அசிடிட்டினால் கூட இந்த மாதிரி ஆகும், ஒரு என்டோஸ்கோப்பி எடுத்து பார்க்கலாங்கிறா. என்டோஸ்கோப்பி எடுத்தால் அதில் அந்த கவலையாக இருக்குது. ஸோ அடுத்தது சிடி ஸ்கேன் கூட எடுக்கிறா. எடுத்து பார்த்தா அவங்களோட என்ன முடிவு வருதுன்னா அவளுக்கு கேன்சர், இரைப்பை கேன்சர். அது வந்து கல்லீரல் வரைக்கும் பரவிடுத்து. அது மட்டும் இல்லை, அது 4th ஸ்டேஜில் இருக்குது. க்யூர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ ஆனால் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறாங்க, கீமோதெரப்பிலாம் கொடுக்குறாங்க. கீமோதெரப்பி போது இவளோட தலைமுடியெல்லாம் கொட்டி போய்டுறது. அவனுக்கு வந்து அப்போ ஆனால் அப்போ கூட அவன் என்ன சொல்கிறா, சிரிச்சுட்டே இல்லை இல்லை அண்ணா, நான் எனக்கு ஒன்றும் ஆகாது சத்யா, நான் திரும்பி வந்துடுவேன் அப்படின்னு சொன்னான். பட் திரும்பி வர முடியல அவளால். அவன் வந்து அதோட அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் என்ன பண்ண முடியும், சில விஷயங்கள் நம்ம கையில் இல்லை. அவனுக்கு அப்படியே அந்த மனைவியை இழந்த சோகத்திலே அவன் அப்படியே இருக்கான். சரியாக தூங்கக்கூட முடிய மாட்டேங்கிறது. ராத்திரி ஒரு நாள் முழிப்பு வந்துடுறது. ஏந்து வந்து அப்படியே ஊஞ்சலில் உட்காந்துக்கிறான். பார்த்தா கம்மன பாரிஜாத வாசனை, நித்தியமல்லி வாசனை, இந்த பூலாம் வந்து அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். பாரிஜாதத்தை அழகாக எடுத்து தொடுத்து சுவாமிக்கு போடுவா, நித்தியமல்லியை தொடுத்து தாம்பூ வச்சுப்பா. அது மாதிரி அதெல்லாம் உடனே அதுதான் அவனுக்கு அவளோட ஞாபகம்தான் வருது. மறுநாள் அவன் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது பார்த்தா கம்முன்னு செண்பகப்பூ வாசனை. ஓ, செண்பகப்பூவும் அகிலாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து ஏன்னா அவன் நினச்சிக்கிறான், அப்போ சரி ஒருவேளை அகிலாவோட அப்பா அம்மா ஊர்லேருந்து வந்திருக்காங்களோ, ஏன்னா அவள் வந்து எப்போல்லாம் திருச்சியிலேருந்து வராளோ அப்போல்லாம் செண்பகப்பூ இவளுக்கு பிடிக்குங்கிறதுக்காக செண்பகப்பூ வாங்கிட்டு வருவாங்க. அதே மாதிரி இந்த தடவையும் செண்பகப்பூ அவங்க வந்திருக்காங்க, மாலையை கட்டி அவளோட ஃபோட்டோவுக்கு போட்டிருக்காங்க. இவன் வந்தவொடனே அவன்கிட்ட அவன் மாமனார் சொல்கிறார், இந்த மாதிரி அகிலாவோட பர்த்டே இப்போ வருது, 25th வருதுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த அவளோட அவள் படித்த காலேஜில் வந்து ஒரு பில்டிங் வேணுமா, அதாவது கீழே லேபு, மாடியில் லைப்ரரி, அந்த மாதிரி ஒரு பில்டிங் கட்டி கொடுக்கணும். அதுக்கு வந்து ஃபுல் செலவையும் நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டேன். அகிலா பேரில் அந்த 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 பில்டிங் கட்ட போகிறாங்க. அந்த செக்கு நான் கொடுக்கலான் இருக்கேன் 25th அன்றைக்கி, நீங்களும் அப்போ கூட இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவார். இவன் வந்து நான் எதுக்கு மாமா அப்படிமா. இல்லை இல்லை மாப்பிள்ளை நீங்களும் வாங்கோ அப்படின்னு சொல்லுவார். அவள் அம்மாவும் இல்லைப்பா நீ போயிட்டு வாம்பா. சரின்னா அப்புறம் அவர் என்ன சொல்லுவார், அவன் மாமனார், இன்னொரு விஷயமும் இருக்குது மாப்பிள்ளை, இந்த மாதிரி என்னோடய கம்பெனி வந்து நான் உங்கள் பேருக்கு நான் மாற்றிடுறேன், ரெஜிஸ்டர் பண்ணிடுறேன். எனக்கும் வயசாகிடுத்து, உங்களுக்கே தெரியும் எனக்கு வயசாகி தான் அகிலா பிறந்தா. ஸோ இப்போ இன்னும் நான் இருக்கிற வரைக்கும் நான் நடத்திடுவேன், அதுக்கப்புறமா நடத்துறதுக்கெல்லாம் ஆட்கள் இருக்காங்க, ஆனால் அதை நீங்கள் அப்புறம் என்ன பண்ணுவேங்கிறது உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்கிறார். இவன் சொல்கிறான், அதுக்கெல்லாம் இப்போ என்ன மாமா அவசரம் அப்படிமா. இல்லை இல்லை, இதை நான் அகிலா இருக்கும்போதே நான் பண்ணியிருக்கணும், நம்ம யார் சாஸ்வதம், நம்ம என்னவோ நினச்சோம், என்னவோ நடந்துருத்தோம். இப்போ ரீசெண்டாக என் ஃப்ரெண்டு கூட அவனுக்கும் திருச்சியில் ஒரு தொழிற்சாலை இருக்குது. அவனும் இந்த மாதிரி சடனாக அவனும் இறந்து போயிட்டான். ஸோ நம்ம கையில் ஒன்றும் இல்லை, அதனால் நம்ம நன்னா இருக்கும்போதே எல்லாத்தையும் முடிச்சிடணும். நான் வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுட்டேன், வக்கீல்கிட்டலாம் பேசியாச்சு, நீங்கள் வந்து ஜஸ்ட்டு 2 days நீங்கள் வந்தேன்னா போகிறோம், இந்த 2 விஷயமும் முடிச்சுடலாம் அப்படின்னு சொல்லுவார். இவன் சரி அப்படின்னு ஒத்துன்றான். ஸோ 25th அன்றைக்கி அவன் கிளம்புறான் கார்த்தால திருச்சிக்கு. அப்போ அந்த டிரைவர் தான் வர சொல்லியிருக்கான். அவள் அம்மா வந்து, ஏன்பா டிரைவர் நீ வண்டி ஃப்ளைட்டில் ஊருக்கு போகலையா, கார்லையா போகிற அப்படின்னு கேட்பா. டிரைவர் வந்திருக்காரேன்னா ஆமாம்மா அப்படின்ட்டு அவன் டிரைவர்கிட்ட கேட்பான், என்னப்பா பெட்ரோல் ஃபில் பண்ணிட்டியா, ப்ரெஷர்லாம் செக் பண்ணிட்டியா, டயர்லான்னு சொல்லிவிட்டு கார் சாவியை அவன் வாங்கிட்டு டிரைவரை வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவான். அவன் அம்மா, ஐயோ அவ்வளோ தூரம் நீ தனியாக ட்ரைவ் பண்ணிட்டு போகிற அப்படிம்பா. இல்லை அதனால என்னம்மா, நான் இப்போ ஜாக்கிரதையாக போகிறேன், கவலைப்படாதீங்கோ அப்படின்ட்டு அவன் ட்ரைவ் பண்ணின்னு போகிறான். அதாவது அவன் போகும்போது அவனோட நினைவுகளும் அவன் கூடவே போகிறது. இதுதான் இந்த இடத்த தான் களம், கதை களமாக அவங்க சிவசங்கரி தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதாவது சென்னையிலேருந்து திருச்சிக்கு போகிற வரைக்கும் இருக்கிற அந்த இடங்கள் அதெல்லாம் தான். ஃபஸ்ட்டு அவன் ஏர்போர்ட்டை தாண்டுறான். ஏர்போர்ட்டை அப்படியே ஜிலு ஜில்லுன்னு ஜொலிக்கிறது ஏர்போர்ட்டு, புது பில்டிங். அப்போ உடனே அவனுக்கு ஞாபகம் வருது என்னென்னா, அவன் எப்போது ஊருக்கு போனாலும் சரி ஊர்லேருந்து வந்தாலும் சரி, அது என்ன அர்த்தராத்திரியாக இருந்தால் கூட அகிலா வருவாள். அவனை ட்ராப் பண்ணவும் வருவாள், பிக்கப் பண்ணவும் வருவாள். இவன் கூட நினச்சி சொல்லுவான், ஏம்மா அந்த அர்த்தராத்திரியில் வர கஷ்டப்படுறேம்மா. அது பதில் சொல்லாமல் அவள் சிரிப்பாள். அவள் சிரிக்கும் போது கன்னத்தில் குழி விழும், அது அழகாக இருக்கும். அதுக்காகவே அவன் அவளை அழகாக நிறையா சிரிக்க வைப்பான். அது அந்த அந்த நிகழ்வு ஞாபகம் வருது. அதை தாண்டினா காட்டாங்குளத்தூரில் சிவானந்த சரஸ்வதி சேவாசிரமம், அதை உடனே அங்கே அது கண்ணில் படுறது. அப்போ உடனே அவன் நினச்சிக்கிறான், இன்றைக்கி அகிலாவோட பர்த்டே, எப்போதும் அவள் வந்து அவளோட பர்த்டேனா தான் மட்டும் ட்ரெஸ் புதுசு போட்டுக்காமல் அங்கே இருக்கிற வாளுக்கும் ட்ரெஸ் எல்லாருக்கும் வாங்கி கொடுப்பா, அவளாமும் இன்றைக்கி புதுசு போட்டுருப்பா அப்படின்னு அது ஞாபகம் வருது. அப்புறம் கொஞ்சம் தூரம் போனாக்க வேடந்தாங்கல் அப்படின்னு ஒரு போர்டை பார்க்குறான். கொஞ்சம் தாண்டி போயிடுறான். அப்போ உடனே அகிலா சொன்னது ஒரு தடவை ஞாபகம் வருது. நம்ம ஒரு தடவை இவ அதே மாதிரி சென்னையிலேருந்து திருச்சிக்கு போகும்போது அகிலா சொல்லியிருப்பா, சத்யா நம்ம வேடந்தாங்கலை தாண்டும் போது சத்யா நம்ம அந்த வேடந்தாங்கலுக்குள்ளே போயிட்டு பார்த்துட்டு போகலாமேம்பா. அவன் சொல்லுவான், அப்போ அது கோடை காலத்தில் அவள் போயின்னு இருந்திருப்பா, இப்போ சம்மர்மா, இப்போ ஒன்றும் பேர்ட்ஸ்லாம் ஒன்றும் இருக்காதே அப்படிமா. இல்லை இல்லை நம்ம சும்மா போய் பார்க்கலாம், நம்ம எவ்வளோ தூரம் இந்த பக்கத்தை கிராஸ் பண்ணுறோம், ஆனால் அந்த போகிறதே இல்லை அப்படின்னப்புறம் அது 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 ஞாபகம். அப்போ அவள் போய் பார்க்கும்போது கோடையாக இருந்ததுனால ஏரியெலாம் வறண்டு கிடக்கும். அங்கே ஏரியில் ஒரு எருமை மாடு தான் மேய்ஞ்சின்னு இருக்கும். பட் இப்போ வந்து அது அவனுக்கு அது ஞாபகம் வரும். சரி உடனே அவள் அகிலா ஞாபகம் வந்தோடனே திருப்பிண்டு வண்டியை யூட்டர்ன் எடுத்துகிட்டு வேடந்தாங்கலுக்குள்ளே போவான். இப்போ நாள் ஏரியில் நிறையா தண்ணி இருக்கும், நிறைய பேர்ட்ஸ் வந்திருக்கும், ஃபாரின்லேருந்துலாம் பேர்ட்ஸ் வந்திருக்கும். அதெல்லாம் பார்ப்பான். பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே வண்டியை வண்டியில் சீட்டை பின்னால் தந்து கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிப்பான். அவனுக்கு அப்படியே அகிலா ஞாபகம் வரும். அப்புறம் திருப்பி அதை ஒரு மாதிரி செட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரம் தாண்டி போனால் மதுராந்தகம் ராமர் கோவில் கண்ணில் படும். அவள் கேட்பா ஒரு தடவை இதே மாதிரி போகும்போது அவள் கேட்டிருப்பா, ஈவினிங்காக இருக்கும். அவள் வந்து நீங்கள் மதுராந்தகம் அந்த ஏரி காத்த ராமர் கோவிலுக்கு போயிருக்கீங்களா சத்யாம்பா? இல்லையே அப்படிமா. சரி வாங்கோ இப்போ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ரெண்டு பேரும் அவள் அந்த கோவிலுக்கு போவாள். அங்கே போனால் அன்றைக்கி அப்போ அந்த கோவில் வந்து ஒரு மாதிரி ஈவினிங் டைமாக இருந்தால் கூட அப்படியே வெளிச்சமே இல்லாமல் அழுது வடியும். சாமி கிட்ட கூட சின்னதாக ஒரு லைட் ஒரு விளக்கு எரிஞ்சுட்டு இருக்கும். இவன் வந்து ஏன் இப்படி இருக்குன்னா அந்த பட்டாச்சாரியார் சொல்லுவார், என்னம்மா பண்ணுறது, எங்களுக்கு அவ்வளோவா வருமானம் இல்லை, என்னமோ பண்ணாங்க ஏதோ ஓட்டின்னு இருக்கோம் அப்படின்னப்புறம் அவன் அப்படியே அவள் பர்ஸை தரப்பா. அவள் பர்ஸில் இருக்கிற ஆயிரக்கணக்கான பணத்தை அப்படியே அவர் கையில் கொடுத்துருவா. கொடுத்து நீங்கள் இருக்கிற அந்த பட்டர்லாம் நீங்கள்லாம் வேஷ்டி வாங்கிக்கோங்க, சுவாமிக்கும் நல்லா எண்ணெய் வாங்கி விளக்கேற்றுங்கோ, நான் மாதம் மாதம் நான் பணம் அனுப்புகிறேன், விளக்கேற்றி வைங்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாள். ஸோ அந்த ஞாபகம் வரும். அப்புறம் அதை அப்படியே தாண்டி அப்புறம் உளுந்தூர்பேட்டை, பெரம்பலூர், வாலிகண்டபுரம் அதெல்லாம் தாண்டி போவாள். அப்புறம் ஸ்ரீரங்கம் அந்த திருச்சியை நெருங்கிடுறா. அந்த பாலத்துக்கிட்ட, காவேரி பாலத்துக்கிட்ட வரும்போது வலது பக்கம் ஸ்ரீரங்கம் கோபுரமும் இடது பக்கம் திருவானைக்காவல் கோபுரமும் கண்ணில் படும். அப்போ வந்து ஒரு தடவை இதே மாதிரி வந்திருக்கும்போது அவள் அந்த பிரிட்ஜில் நிறுத்தி அவள் சொல்லுவாள், எங்கள் அம்மா வந்து நான் சின்னவளாக இருக்கும்போது ஒரு பாட்டு பாடுவாங்க, ஆறிரண்டும் காவேரியாம் அதன் நடுவில் ஸ்ரீரங்கம் சாமி ரெண்டு கையாலே தந்த சீதனமோ அப்படின்னு நீலாம்பரியில் பாடுவாங்க, நான் கேட்டுகிட்டே இருப்பேன் வந்துட்டு நமக்கு குழந்த பிறந்தாலும் நான் அந்த பாட்டை தான் பாடுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பாள். இவனுக்கு வந்து அப்படியே அவங்க உட்காந்துப்பான் அந்த பிரிட்ஜில் கொஞ்சம் நேரம், அதுதான் எங்கே நடக்கவே இல்லையே அப்படின்னு அவனுக்கு அப்படியே கர கர கரன்னு கண்லேருந்து தண்ணி வந்துடும். அப்புறம் பார்த்தா மணி பார்ப்பான், 4 மணி ஆகியிருக்கும். ஐயோ டைம் ஆகிடுத்து, நம்ம வந்து ட்ரஸ்டீஸ் வந்துடுவா, அதுக்குள்ளே நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு மாமனார் வீட்டுக்கு போகணுன்னு வண்டியில் ஏறி உட்காந்துட்டு மாமனார் வீட்டுக்கு போகிறான். அங்கே மாமனாரும் மாமியாரும் அவனை ரிசீவ் பண்ணுவாள். ரிசீவ் பண்ணி அவளுக்கு வந்து இவன் ஃப்ளைட்டில் வரப்போகிறான்னு நினச்சா இவன் காரில் அதுவும் செல்ஃப் டிரைவிங்கில் வந்திருக்கான்னு ரொம்ப அதிசயமாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். என்னடா இதுன்ட்டு, ஏன் நீங்கள் கார்லேயே வந்துட்டிங்களா அப்படின்ட்டு வாங்கோன்னு சொல்லி அந்த அப்புறம் சமயக்காரர் வந்து ஜூஸு காஃபி ரெண்டும் கொண்டு வருவார். அவன் காஃபியை மட்டும் குடிப்பான். அவன் மாமியார் என்ன பண்ணுவாள், இந்த 2 வருஷத்தில் நீங்கள் எப்போ வந்தாலும் 2 பேரும் சேர்ந்து தான் வருவீங்க, இப்போ நீங்கள் தனியாக வந்திருக்கிறத பார்த்தா அப்படின்னு சொல்லும்போது அவளுக்கு துக்கம் தொண்டை அடைக்கும். அவன் உடனே என்ன பண்ணிவிடுவான், சட்டுன்னு சத்யா வந்து சரி நான் போய் அவள் அப்படி மாமியார் அப்படி ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசும்போது அதை ஃபுல்லாக கேட்காம சரி நான் போய் குளிச்சுட்டு வரேன், அவங்கெல்லாம் வந்து ட்ரஸ்டீஸ் வந்துடுவாங்களே அப்படின்ட்டு கிளம்பிடுவான் மேலே மாடிக்கு அவள் ரூமுக்கு. அப்போ மாடிக்கு போன அப்புறம் தான் அவனுக்கு ஞாபகம் வரும் செல்ஃபோனை கீழேயே வச்சுட்டு வந்தோன்னே. அதை எடுக்கலான்னு அவன் கீழே அப்படி வரலான்னு திரும்பும்போது அவன் மாமியார் வந்து அவன் மாமனார்கிட்ட சொல்லின்னு இருக்கிறது காதில் விழும். அவன் மாமியார் சொல்லின்னு இருப்பா, என்னங்க இது, நம்ம வந்து நம்ம பொண்ணை வந்து இப்படி பறி கொடுத்துட்டு 2 வருஷமாக நம்ம அவன் நினப்பாவே நம்ம இருக்கோம், நம்மளால் மறக்கவே முடியல, இவர் என்ன இப்படி இருக்கார், இவருக்கு அகிலா நினப்பே இவருக்கு இருக்காதா, என்ன சின்ன வயசு, வேறு நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும், நான் ஒத்துக்கிறேன், அதுக்காக இப்படியா அப்படின்னு சொல்லுவாள். உடனே இவன் என்ன பண்ணுவான், அப்படியே அப்படியே திரும்பி போயிடுவான் தான் ரூமுக்கு, கீழே இறங்காமல். அப்படின்னா அந்த அந்த கதையை அதோடு முடிச்சிடுறாங்க. ஆக்சுவலாக வந்து அவன் ஃபுல் அண்ட் ஃபுல் அவன் அகிலாவே தான் நினச்சின்னு இருக்கான். ஆனால் அவன் மாமியார் வந்து அவன் வெளியில் அதை ரொம்ப ஆடம்பரமாக காமிச்சிக்காதனாலேயோ என்னமோ அவன் மாமியார் இந்த மாதிரி அவன் நினைக்கிறான். ஸோ நினைப்பு அப்படிங்கிறது அந்த 2 பேருக்கும் எப்படி இருக்குங்கிறத எடுத்துக்கலாம். இதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்னா அவங்களோட அப்சர்வேஷன். சென்னையிலேருந்து திருச்சிக்கு போகிற வரைக்கும் என்னெல்லாம் முக்கியமான இடம் இருக்குது அதெல்லாம் பற்றி அழகான டிஸ்கிரிப்ஷன்ஸ் அவங்க கொடுத்துருந்த விதம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இது நம்ம வந்து யாரெல்லாம் சென்னை டு திருச்சி அடிக்கடி நான் போயிருக்கேன் பஸ்ஸில் கார்லலாம். ஸோ எனக்கு I can relate myself with the story very well. அதனால் ரொம்ப பிடிச்சது இந்த கதை. அது தவிர எனக்கு இன்னொன்று ஞாபகம் தோணித்து, அதாவது நாங்கள்லாம் சின்ன வயசாக இருக்கும்போது பஸ்ஸுலேயோ கார்லேயோ ட்ரெயின்லேயோ ஓர சீட்டுக்காக அடிச்சுப்போம். ஜன்னல் ஓர சீட்டு ஜன்னல் ஓர சீட்டுன்னு அதில் போய் உட்காரணுன்னு ரொம்ப சண்டையெல்லாம் போடுவோம். ஆனால் இப்போ இருக்கிற குழந்தைங்க வந்து இந்த மாதிரி ஜன்னல் ஓர சீட்டுக்கெல்லாம் அவங்க ஆசையே படுறதில்ல. நம்மளாக கேட்டால் நீ விண்டோ சீட் வேணுமானா வேண்டான்னு சொல்லிடுறா. அவங்க என்ன, அவங்க வெளியில் வேடிக்கையே பார்க்கறதில்ல, அவங்க எல்லோரும் செல்ஃபோனை தான் பார்த்துட்டுருக்காங்க. இந்த மாதிரி வெளியில் இவங்க வந்து எவ்வளோ அழகாக அதை உன்னிப்பாக பார்த்து அதை எவ்வளோ அழகாக ஒரு கதையாக கோத்துருக்காங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். Thank you Sivasankari madam. நீங்களும் இந்த கதையை கேட்ட உங்கள் எல்லாருக்குமே நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you. இந்த நினைப்பு அப்படிங்கிற சிறுகதையை சிவசங்கரி அவர்களோட தெய்வம் நின்று கொள்ளும் என்னும் சிறுகதை தொகுப்பில் படிக்க முடியும். அது புஸ்தகாவில் இருக்கிறது.